அண்மை செய்தி, MGR பல்கலைக்கழக மருத்துவ மாணவர்களுக்கு நடத்த இருந்த தேர்வை ரத்து செய்து உயர்நீதிமன்றம் ஆணையினை பிறப்பித்திருக்கிறது. MGR பல்கலைக்கழக மருத்துவ மாணவர்களுக்கு நடத்த இருந்த தேர்வை ரத்து செய்து உயர்நீதிமன்றம் ஆணையினை பிறப்பித்திருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டு இருக்கிறோம். மருத்துவ மேற்படிப்பு மாணவர்களுக்கு வரும் 9ஆம் தேதி நடைபெறவிருந்த தேர்வானது ரத்து செய்யப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. மருத்துவ மேற்படிப்புகளுக்கான தேர்வை டிசம்பர் இறுதி அல்லது ஜனவரி முதல் வாரத்தில் நடத்த உத்தரவினை உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். MGR பல்கலைக்கழக மருத்துவ மாணவர்களுக்கு நடத்த இருந்த தேர்வை ரத்து செய்து உயர்நீதிமன்றம் ஆணை பிறப்பித்திருக்கிறது. இது குறித்த விவரங்களை வழங்குவதற்காக செந்தில்குட்டி இணைகிறார். செந்தில்குட்டி, விவரங்கள்.
தமிழ்நாடு டாக்டர் MGR பல்கலைக்கழக மருத்துவ பட்ட மேற்படிப்பு மாணவர்கள் சூரஜ்குமார், செந்தில்குமார், ஸ்வேதா உள்ளிட்ட 85 மாணவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்திருக்கிறார்கள். அதில் கடந்த 2021-22 ஆண்டுகளில் மருத்துவ பட்ட மேற்படிப்பை தொடங்கிய தங்களுக்கு டிசம்பர் 9ஆம் தேதி இறுதித் தேர்வை தமிழ்நாடு டாக்டர் MGR பல்கலைக்கழகம் அறிவித்திருந்தது. இதற்கு முன்பாக இணையதளம் வழியாக ஆராய்ச்சி கட்டுரைகளை தாங்கள் தாக்கல் செய்ய வேண்டும், அதை மருத்துவ இதழில் வெளியிட்டிருக்க வேண்டும் என்று பல்வேறு விஷயங்களை குறிப்பிட்டிருந்தது. ஆனால் கட்டுரைகளை தாக்கல் செய்வதற்கு நவம்பர் 29ஆம் தேதி கடைசி தேதி என அறிவிக்கப்பட்டது. ஆனால் மோசமான இணையதள சேவை காரணமாக ஆன்லைனில் உரிய நேரத்தில் தங்களுடைய ஆய்வு கட்டுரைகளை பதிவேற்றம் செய்வதில் அதிகமான கால விரயம் ஏற்படுவதால் தங்களால் இறுதித் தேர்வுக்கு தயாராக முடியவில்லை. 2 வார கால இடைவெளி மட்டுமே அதில் இறுதித் தேர்வுக்கு இருக்கிறது என்று அதில் குறிப்பிட்டிருந்தார்கள். இந்த நிலையில் ஆய்வு கட்டுரைகளை தாக்கல் செய்வதற்கும் இறுதித் தேர்வுக்கும் போதுமான கால இடைவெளி இல்லாததால் தேர்வு எழுதும் மருத்துவ மாணவர்கள் மிகுந்த மன உளைச்சலுக்கு அழுத்தத்திற்கும் ஆளாகி இருப்பதாக மனுவில் குறிப்பிட்டிருந்தார்கள். தேசிய மருத்துவ ஆணையம் மருத்துவ சட்ட இது பட்ட படிப்பு மேற்படிப்புகளுக்கான இறுதித் தேர்வு 2025ஆம் ஆண்டு ஜனவரி 31ஆம் தேதிக்குள் நடத்தி முடிப்பதற்கு அனைத்து மருத்துவ பல்கலைக்கழகமும் ஒரு உத்தரவு பிறப்பித்திருந்தது. அந்த அடிப்படையில் தங்களுக்கான இறுதித் தேர்வை டிசம்பர் 20 இறுதி வாரத்தில் அல்லது ஜனவரி முதல் வாரத்தில் நடத்த உத்தரவிட வேண்டும் என்று அவருடைய மனுவில் குறிப்பிட்டிருந்தனர். இந்த மனுவை விசாரித்த நீதிபதி பட்டு தேவானமும் விசாரணைக்கு வந்தது. அப்போது மாணவர்கள் தரப்புல வழக்கறிஞர் கே. ரவி ஆனந்த் பத்மநாபன் ஆஜராகி மருத்துவ பட்ட மேற்படிப்பு மாணவர்கள் 3 வருட உழைப்பு வீணாகிவிடும் என்பதால் ஆய்வு கட்டுரைகளை தாக்கல் செய்வதற்கும் இறுதித் தேர்வு தயாராவதற்கும் மாணவர்களுக்கு போதுமான காலத்தை வழங்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை அவர் தரப்பில் வைக்கப்பட்டது மாணவர்கள் தரப்பில். இதை ஏற்றுக்கொண்ட நீதிபதி வரும் டிசம்பர் 9ஆம் தேதி தமிழ்நாடு டாக்டர் MGR மருத்துவ பல்கலைக்கழகம் மருத்துவ பட்ட மேற்படிப்பிற்காக அறிவித்திருந்த இறுதித் தேர்வை ரத்து செய்து உத்தரவிட்டார். தேசிய மருத்துவ ஆணையம் உத்தரவினை பின்பற்றி மருத்துவ பட்ட மேற்படிப்பு மாணவர்களுக்கான இறுதித் தேர்வை டிசம்பர் இறுதி வாரத்தில் அல்லது ஜனவரி முதல் வாரத்தில் நடத்த தமிழ்நாடு டாக்டர் MGR மருத்துவ பல்கலைக்கழகத்திற்கு ஒரு உத்தரவை பிறப்பித்து இந்த வழக்கை முடித்து வைத்திருக்கிறார்கள். பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செந்தில்குட்டி.